It's about சினிமாவில் இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, ஜோடி ஆர்டி சீசன் 2ஓட இந்த வாரத்துக்கான ஏகப்பட்ட ப்ரோமோஸ் கண்டினியூஸ் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ட் பிரியங்கா இவங்க ரெண்டு பேருக்காக வந்து ஸ்பெஷலாக ஒரு ரெண்டு ப்ரோமோ வந்து ஒரு எபிசோட் ப்ரிவியூ மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து Rockey Bhai Fire performance வந்து இந்த வாரம் வந்து கொடுக்கறது பார்க்க முடியுது. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட்டிவான ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் யூஸ் பண்ணி அதை வச்சு எப்படி டான்ஸ் ஆடுறாங்க அப்படிங்கிறதான் இந்த வாரத்துக்கான ஒரு ரவுண்டு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பிரதீப்பும் பிரியங்காவும் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கே நம்மளுக்கே ஒரு பதட்டம் வர அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸு. ஸோ பிரதீப் வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்க்கிளாக வந்து ஒன்று மேலே வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து பிரதீப்பும் பிரியங்காவும் வந்து அவங்க பண்ணுற ஸ்டன்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செம ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ எங்கே கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா பயங்கரமாக அடிபட்டுரும். ஸோ அதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணாமல் அவ்வளோ ஜட்ஜஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆடும்போது வந்து பதட்டத்திலே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கே இந்த ப்ரோமோலே அந்த ஒரு இம்பாக்ட் ஒன் செகண்ட் வந்து தெரிஞ்சுது. ஸோ ஜட்ஜஸும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ரியாக்ஷன்ஸும் வந்து பயப்படுறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயமாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாண்டி மாஸ்டர்லாம் வந்து செமையாக பண்ணிட்டீங்க, ரொம்ப ஆகட்டும் ஸ்ரீதேவி எல்லாருமே வந்து பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸு. அதுக்கப்புறமா ராக்கி பாய் ஃபயர் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே கீழே வந்து விழுந்து ரெண்டு பேருமே வந்து thank பண்ணுறது வந்து பார்க்க முடியுது. ஸோ உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா பிரியங்கா வந்து செமையாக ஒரு சப்போர்ட்டிவாக பிரதீப் வந்து இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ காம்படிஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து போயிட்டுருக்கு. இந்த வாரம் வந்து ஒவ்வொரு ஜோடியும் வந்து பயங்கரமாக கலக்கிட்டாங்க போல். ஸோ ஒவ்வொரு ப்ரோமோவும் பார்க்கும்போதே வந்து இந்த வாரம் கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ப்ராப்பர்ட்டிஸை வந்து செமையாக யூஸ் பண்ணி ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து அந்த ப்ரோக்ராமை கொண்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி, அதாவது இந்த வாரம் எபிசோடில். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அந்த ப்ரோமோ பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ஜோடி ஆர்டி சீசன் 2 அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.